லண்டனில் நடுவீதியில் மர்மமான முறையில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கவுன்சில் டாக்ஸ் அதிகரிப்பது சம்பந்தமாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுவெளியில் புகைப்பிடித்தலை தடை செய்வதற்கு அரசாங்கம் உத்தேசித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வேல்ஸில் இடம்பெற்ற விபத்தொன்றில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியாவின் விமான நிலையங்களில் பெருந்தொகையான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய தகவல்கள் உள்ளன. அத்துடன் தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லண்டனில் வீதியால் சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இன்று வியாழக்கிழமை காலை இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த சம்பவம் பற்றி தெரிய வர்ற தகவல் என்னென்று சொன்னா, ஹேவரிங் என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஹோன் சர்ச் ரோட், அந்த ரோட்ல வந்து ஒரு 40 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் வீதியால போய் கொண்டு வந்திருக்கிறார். திடீரென்று அவர் வீதியில எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கின்றார். திடீரென்று அவர் கொலப்ஸ் ஆயிட்டார் என்று சொல்லி செய்திகள் சொல்லுது. என்ன காரணத்துக்காக அவர் வீதியிலே விழுந்தார், எப்படி அவருடைய உயிரிழப்பு ஏற்பட்டது என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அவருடைய உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா என்பதை பற்றி இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட இந்த சாவு ஒரு மர்மமான சாவு என இப்பொழுது காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று காலை 8:50 அளவில் தங்களுக்கு அவசர அழைப்பு வந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து குறித்த இடத்துக்கு தாங்கள் சென்றதாகவும் ஆம்புலன்ஸும் வரவழைக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் 40 வயதுடைய அந்த நபரை தங்களால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்றும் அவருடைய இறப்பு மர்மமானது எனவும் மருத்துவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சிறிய காணொலி துண்டொன்றை இப்பொழுது பார்க்கலாம். பிரித்தானியாவில் இருக்கும் பல்வேறு விமான நிலையங்களில் பெருந்தொகையான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. யூகேல இருக்கிற முக்கியமான விமான நிலையங்கள்ல வெளிநாடுகளில் இருந்து வாராக்கள் வந்து தாங்கள் விரைக்குள்ள நிறைய கஞ்சாவும் கொண்டு வரினமாம். ஏனென்று சொன்னா சில நாடுகள்ல வந்து கஞ்சா வந்து சட்டபூர்வமானது. எனவே அங்க கஞ்சாவை விற்பனை செய்வதற்கும் அதனை எடுத்து செல்வதற்கும் எந்த விதமான தடையும் இல்லை. எனவே அப்படியான நடைமுறை வந்து யூகேலையும் இருக்குமாக்கும். யூகேலையும் கஞ்சா வந்து சட்டபூர்வமானது என்று நினைக்கிற சில பேர் வந்து தாங்கள் விரையக்குள்ள வந்து கஞ்சாவை எடுத்துக்கொண்டு வெளியினம் யூகேக்குள்ள விரையக்குள்ள. ஆனால் அவர்களிடமிருந்து கஞ்சா பொதிகள் எல்லாமே வந்து பறிமுதல் செய்யப்படும். அப்படி வந்து இந்த வருட தொடக்கத்திலிருந்து இப்ப வரைக்குமான காலப்பகுதியில கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 15 டொன் நிறையுள்ள கஞ்சா வந்து மீட்கப்பட்டிருக்காம். இதுல வந்து 378 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். இந்த வருட தொடக்கத்திலிருந்து இப்போது வரையான காலப்பகுதியில் வந்து 378 பேர் கஞ்சா கொண்டு வந்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். எனவே வெளிநாடுகளிலிருந்து யூகேக்கு வருபவர்கள், யூகேல வந்து கஞ்சா சட்டவிரோதமானது, நீங்கள் விமான நிலையங்களை வந்து கொண்டு வர முடியாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முன்தினம் வந்து ஒரு ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு குடும்பமே கைது செய்யப்பட்டிருக்குது. அதில் வந்து அம்மா, அப்பா, பிள்ளைகள் எல்லாருடைய சூட்கேஸுக்குள்ளேயும் வந்து கஞ்சா பொதிகளை அடைஞ்சு கொண்டு கொண்டு வந்திருக்கணும். குறிப்பிட்ட ஒரு நாட்டில இருந்து. அந்த நாட்டில் வந்து கஞ்சா வந்து சட்டபூர்வமானது, அங்கே வந்து தடை இல்லை. எனவே அதே நினைப்பில் வந்து யூகேக்கு கொண்டு வந்திருக்கணும். அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் 15 டன் கஞ்சா மீட்கப்பட்டிருக்குதாம். போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023ஆம் ஆண்டுல மொத்தமாகவே 5 டன் கஞ்சா தானா மீட்கப்பட்டிருக்குது. அதில் வந்து 136 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த வருஷம் வந்து இதுவரையான காலப்பகுதியில் 378 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல் அரசாங்கம் அறிவிச்சிருந்தது, இந்த வருஷம் வந்து நிறைய பேருக்கு, மில்லியன் கணக்கான ஆட்களுக்கு வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் வந்து கிடையாது, அதை நாங்கள் கட் பண்ணுறோம் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஏன்னு சொன்னால் அரசாங்கத்துக்குரிய செலவினங்களை வந்து கட்டுப்படுத்தி திரைச்சேரியை வந்து நிரப்ப வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் வந்து கட் பண்ணப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட தகுதி உள்ளவர்களுக்கு அது கிடைக்கும் என்று சொல்லி, தகுதி உள்ளவர்கள் அதுக்கு விண்ணப்பிக்கணும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. இந்த நடைமுறை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பென்ஷன் எடுப்பவர்களுக்கு. எனவே பென்ஷன் எடுப்பவர்கள் வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட்டுக்கு விண்ணப்பிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பென்ஷன் கிரெடிட்டுக்கு விண்ணப்பிப்பதாக இருந்தாலும் சரி, புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும். அதுக்காக ஒரு ஃபோம் ஒன்று போகணும். அந்த ஃபோமில் தான் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் மொத்தமாக 22 பக்கங்களை கொண்ட அந்த ஃபோமில் வந்து 243 கேள்விகள் இருக்காம். இந்த 243 கேள்விக்கு வந்து சரியான பதில் சொன்னால் மட்டும்தான் அவர்களுக்கு பென்ஷன் கிரெடிட்டோ அல்லது விண்டர் ஃபியூவல் பேமெண்ட்டோ வழங்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. எனவே வயதானவர்கள் இந்த 22 பக்கத்தையும் படித்து அதில் இருக்கிற 243 கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்றது வந்து சாத்தியமில்லாத விஷயம். எனவே நிறைய பேர், நிறைய பென்ஷன் எடுக்கிறார்கள் வந்து இப்பொழுது சேரிட்டி அமைப்புகளுக்கு போய் உதவிகளை கேட்டு வருகின்றார்கள். இந்த தகவலை வெளியில சொன்னதே ஒரு சேரிட்டி அமைப்பு ஒன்றுதான். எனவே இப்படி 243 கேள்விகளை கேட்கணுமா என்று அந்த சேரிட்டி அமைப்பு வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. அது வந்து பென்ஷன் எடுப்பவர்களை மேலும் சங்கடத்துக்கு உள்ளாக்கியிருப்பதாக அந்த குறிப்பிட்ட சேரிட்டி அமைப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. லண்டன் வெதர் பற்றிய ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இந்த முறை வந்து சம்மர் வந்து சம்மர் மாதிரியே இல்லை. ஜூன் ஜூலை மாதம் எல்லாமே வந்து மிகவும் குளிராக இருந்தது. ஆகஸ்ட் மாதத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் மட்டும்தான் வெயிலை காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயிலாக இருந்தது. கிட்டத்தட்ட 30 பாகை வரை வெயில் சென்றிருந்தது.
இந்த காலநிலை வந்து எது வரைக்கும் நீடிக்கும் என்று சொல்லி இப்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை வரைக்கும் தான் இந்த வெதர் வந்து ஓரளவுக்கு நன்றாக இருக்கும், வெயிலை ஓரளவுக்கு காணக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது வானிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதற்கு பின்னர் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு பின்னர் குளிர்காலம் ஆரம்பித்து விடும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது வெப்பநிலை மிகவும் குறைந்த நிலையில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்பொழுது இருக்கின்ற இந்த வெப்பநிலை ஓரளவுக்கேனும் இருப்பது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை மட்டுமே. வெளி இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்கின்ற ஒரு முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த வெளியிடங்கள் என்று சொன்னா என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா சிறிய அளவிலான பூங்காக்கள், சிறிய பார்க்குகள் மற்றும் பப் கார்டன். பப் கார்டன்லேயும் வந்து புகைப்பிடிப்பதை தடை செய்வதற்கு அரசாங்கம் யோசித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து நிறைய கண்டனங்களும் இப்பொழுது வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. பப் கார்டன்ல கூட ஸ்மோக் பண்றதுக்கு சுதந்திரம் இல்லையா இந்த நாட்டில் என்று சொல்லி நிறைய பேர் இப்பொழுது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட இன்று காலை பிரான்சின் தலைநகர் பாரிஸில் வைத்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் தடை செய்ய போகிறீர்களா என்று. அதற்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இல்லை என்று மறுப்பு தெரிவிக்கவில்லை. எனவே இந்த தடை மிக விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதான எதிர்க்கட்சியாகிய கன்சர்வேட்டிவ் கட்சி தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது பேசாம யூகேல இருக்கிற எல்லா பப்ஸையும் வந்து க்ளோஸ் பண்ணி விடுறது நல்லம் என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜும் இதனை கண்டித்திருக்கின்றார். அதே வேளையில் பல்வேறு ஊடகங்களில் இந்த நடைமுறைக்கு எதிராக கண்டன குரல்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. நெயில் இன் த கொஃபின், அதாவது சவப்பெட்டியில் அறையப்படும் இன்னும் ஒரு ஆணி என்று சொல்லி இதனை வர்ணித்திருக்கிறது ஒரு பத்திரிகை. அதாவது யூகேல வந்து சுதந்திரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறி போகிறது என்பதை குறிப்பதற்காக அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார்கள், நெயில் இன் த கொஃபின் என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட பப் கார்டன் மற்றும் சிறிய பார்க் போன்றவற்றில் புகைப்பிடிப்பதை அரசாங்கம் தடை செய்ய உள்ளதாக நம்பகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் சில பல வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே செய்திகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வரிகளில் மிக முக்கியமானது கவுன்சில் டேக்ஸ். கவுன்சில் டேக்ஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு என்னென்று சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யூகேல நாங்க வசிக்கிற வீடுகள் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு பிரிவு இருக்கு, ஒவ்வொரு பேண்ட் இருக்குது. நாங்க வசிக்கிற எந்த வீடாக இருந்தாலும் band D, band E, band H என்று சொல்லி அந்த வீடுகளினுடைய பெறுமதி மற்றும் அந்த கால அளவுக்கு ஏற்றபடி அந்த பேண்டுகள் இருக்கும். எனவே அந்த பேண்டுக்கு ஏற்றபடி தான் நாங்கள் கவுன்சில் டேக்ஸை கட்டுவோம். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நடைமுறை. நாங்கள் புதிதாக ஒரு வீடு வாங்கும் போது கூட அந்த பேண்ட் என்ன பேண்ட் என்று சொல்லி கவனிப்போம். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி கவுன்சில் டேக்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பேண்ட் நடைமுறை வந்து இப்போ யூகேல இருக்கிற இந்த பேண்ட் எல்லாமே வந்து 1993ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டதாம். அதாவது இப்ப இருக்கிற இந்த பேண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 30 வருடங்கள் பழமையானது. எனவே வந்து இது மாற்றி அமைக்கப்பட வேணும். இப்ப இருக்கிற வீடுகள், சொத்துக்கள் எல்லாத்தினுடைய பெறுமதியும் வந்து திரும்பவும் அளவிடப்படணும், அதாவது ரீவேல்யூவேஷன் செய்யப்படணும் என்று சொல்லி தொடர்ச்சியாக கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து ரீவேல்யூவேஷன் செய்யணும் என்று சொல்லி இப்ப நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வச்சு கொண்டு வந்தவா. அவ தான் இப்ப நிதியமைச்சராகி இருக்கிறார். எனவே வந்து இந்த நடைமுறை வந்து கண்டிப்பாக வந்து யூகேல நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி வந்து இப்ப இருக்கிற சொத்துக்கள் எல்லாமே வந்து ரீவேல்யூவேஷன் செய்து பேண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து புதிதாக மாற்றப்படும் போது ஒன்றில் வந்து கவுன்சில் டேக்ஸ் வந்து அதிகமாக செலுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் மிக அரிதான வாய்ப்பாக கவுன்சில் டேக்ஸ் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எப்படி இருந்த போதிலும் கூட கவுன்சில் டேக்ஸில் ஒரு மாற்றம் வர இருப்பது மட்டும் நிச்சயமானது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.